அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வஹசனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வ குல்ல முஹதசத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் ரமலான் மாதத்தினுடைய முழுமையாக நோன்பு நோற்றுவிட்டு அதன் பின்னால் இருக்கக்கூடிய சவ்வால் மாதத்தின் முதலாவது நாளாக பெருநாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அதற்கு பின் நடக்கக்கூடிய உரைகளை கேட்பதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நோன்பு ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் இந்த ஒரு மாத காலம் ரமலானில் பெற்ற பயன்களை அறிந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும் என்பதுதான் இந்த தலைப்பினுடைய நோக்கம். ஆனால் அந்த நோன்பு ஏற்படுத்திய மாற்றம் அப்படின்ற உடனே நம்மள்ட்டே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது? பெருநாள் வந்த உடனே எல்லாரும் புத்தம் புதிய ஆடைகள் அணிந்து ஒரு மாற்றமாக, ஒரு அழகா, ஒரு பொலிவாக இருக்கிறோம். இது ஒரு மாற்றம் தான்.
அது மாதிரி இந்த நோன்புக்குள்ள வந்து பகல் நேரங்களில் சாப்பிடாம இளைச்சு போய் ஒரு மாற்றமாகவும் இருக்கும். அதுபோக நோன்பு திறந்ததுலேருந்து சஹர் வரைக்கும் வலுவா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பா ஏறினா அப்படி ஆட்கள் மாற்றங்கள் இருக்கும். இளைச்ச மாதிரியான ஒரு மாற்றமும் இருக்கும், உடம்பு ஏறின மாதிரியா இந்த மாற்றங்கள் இல்லை. நோன்பு நம்ம இடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் இது இல்லை. நோன்பின் மூலமாக அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் இது இல்லை. அல்லாஹ் எந்த மாற்றத்தை எதிர்பார்க்கிறான் என்றால் நமக்கு இரையச்சம் வர வேண்டும். இந்த நோன்பு நோற்றுறதினால நமக்கு இரையச்சம் அதிகமாக வேண்டும், இரையச்சம் ஏற்பட வேண்டும். இதுதான் நோன்புனுடைய பிரதான நோக்கமே. வேற எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் இந்த நோன்பு கடமையாக்கப்படலை. இந்த நோன்பு பிடிப்பதனால் நமக்கு என்ன மாற்றம் வர வேண்டும் என்றால் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்கணும். இதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குதிப அலைக்குமு சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது மாதிரி உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. அப்ப இதுதான் நம்ம இடத்துல ஏற்படக்கூடிய மாற்றமாக இருக்கணும். ஆனா நோன்பு காலங்கள்ல நம்ம இடத்துல இருந்தது இரையச்சம் என்பது அங்க இங்கேயுமாக அதற்கு முன்னாடி இல்லாத அளவுல கொஞ்சம் கூடுதலாகவும் இந்த நோன்பு காலங்கள்ல நம்ம இடத்துல இருந்தது. ஆனா நோன்புக்கு அப்புறம் இருக்குமா அப்படிங்கிறதான் இப்ப கேள்வியே. இப்ப நோன்பு காலத்தை நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பட்டு துணிகளை சுத்தி மேல வைத்திருந்த குர்ஆன் எடுத்து ஓதப்பட்டது. அதை நம்ம நோன்புக்குள்ள நம்ம செய்து கொண்டிருந்தோம். யாரும் தொடக்கூடாது, ஒளி இல்லாம தொடக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாதுன்னு அவ்வளவு பாதுகாப்பாக சுத்தி மேல வைத்திருந்த குர்ஆன் எடுத்து ஓதப்பட்டது. ஆனா அது அர்த்தங்கள் தெரிந்து நம்ம ஓதனமாங்கிறது ரெண்டாவது. ஆனா குர்ஆனை ஓதினோம். குர்ஆனை சாதாரணமாக ஓதினால ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இருக்கிறது. ஆனா எல் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை அறிஞ்சு ஓதனமா, அதுல நம்ம கம்மியானவர்கள் தான் அப்படி ஓதிருப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னா என்ன அர்த்தம், அல்லாஹ் அது என்ன சொல்றான், அர் ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னா என்ன அர்த்தம், அல்லாஹ் நம்மளை நோக்கி என்ன சொல்றான், குர்ஆன் முழுவதும். ஆனா இருபத்தி ஏழாம் கிழமைக்குள்ள குர்ஆனை ஓதி முடிச்சவங்க அதிகமா இருப்பாங்க. இருபத்தி ஏழாம் கிழமைக்குள்ள ஓதி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஓதி முடிச்சவங்க, விறுவிறுன்னு ஓதி முடிச்சவங்க, கடகடன்னு ஓதி முடிச்சவங்க, அன்னைக்குன்னு பூ பழம், அதே மாதிரி என்னது கேக்கு, இதெல்லாம் பக்கத்து வீடு கொடுத்து விட்டவங்க, இப்படி எல்லாம் இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு மாதத்துல குர்ஆன்ல இருந்து நம்ம அறிந்து கொண்டது என்ன, குர்ஆனிலிருந்து நம்ம பெற்றுக்கொண்ட பாடம் என்ன, குர்ஆனில் நம்மளுக்கு அல்லாஹ் நம்ம இடத்துல சொல்லக்கூடிய செய்திகள் எத்தனை விஷயங்கள் நம்ம அறிந்து கொண்டோம், அது எத்தனை விஷயங்களை நம்ம நடைமுறையில கொண்டு வந்தோம் என்பது கம்மி. ஆனா வரக்கூடிய காலங்கள்ல செய்யணும். குர்ஆனை ஓத ஆரம்பிச்சோம். அப்ப என்ன செய்ய ஆரம்பிச்ச உடனேயே அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் நம்மளை நோக்கி என்ன பேசுகிறான், நம்மளை நோக்கி என்ன கட்டளையிடுகின்றான், நம்மளை எதை தடுத்திருக்கிறான், எதை ஏவி இருக்கிறான், நாம் எதை செய்தால் அவன் நம் மீது கருணை காட்டுவான், எதை செய்தால் அவன் நம் மீது அன்பு செலுத்துவான் என்பதையெல்லாம் நம்ம அறிந்தால்தான் அந்த அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு வழியை நம்ம ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப வரக்கூடிய நோன்பு ரமலான் காலங்கள்ல வந்து குர்ஆனை அதிகமாக ஓதினோம். ஆனா பொருள் தெரியாமல் ஓதினோம். பொருள் தெரியாம ஓதினால் நன்மை இருந்தாலும் பொருளை அறிந்து ஓதக்கூடிய நேரத்தில் அமல் செய்யலாமா இல்லையா? தொழுகையை நிலைநாட்டுங்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. தொழுகையை நிலைநாட்டுங்க, தொழுகவும் செஞ்சோம்.
மற்ற மாசங்கள்ல தொழுகிறத விட கூடுதலாக ஒரு இரவு தொழுகைங்கிற பேர்ல தொழுகவும் செஞ்சோம். மற்ற காலங்கள்ல வந்து லுஹருக்கு வர்றதில்லை, அசருக்கு வர்றதில்லை, மகரிபு இசாவுக்கு வர்றதில்லை, ஃபஜருக்கு வர்றதில்லை. ஆனா ரமலான் வந்து விட்டா ஓரளவுக்கு பள்ளிவாசல் நமக்கும் சொந்தம் இருக்கிற மாதிரி, பள்ளிவாசலுக்கு நமக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி அப்படி என்ன செஞ்சோம், ஒரு ஈடுபாடுகளை காட்டணும். பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செஞ்சோம், இரவு தொழுகைக்கு நாங்களும் வாரோம் அப்படிங்கிற பேர்ல நம்மளும் வந்தோம். அப்ப இரவு தொழுகை என்ற ஒரு தொழுகை கூடுதலா செஞ்சோம். அது சுன்னத்தான ஒரு வணக்கமாக இருந்தாலும் அதிகமாக நன்மையை பெற்று தரக்கூடிய வணக்கமாக இருந்தது. பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய வழிவகை செய்யக்கூடிய ஒரு வணக்கமாக இருந்தது. அந்த தொழுகையை எவ்வளவு நாம செஞ்சோம். அஞ்சு வேளை தொழுகையும் தொழுதோம், இரவு தொழுகையும் கூடுதலாக தொழுதோம். அப்ப அந்த நோன்புக்கு அப்புறமா தொடரணுமா இல்லையா? இன்னைக்கு நீங்க லுஹருக்கு பாத்தீங்களாக்க ரொம்ப கம்மியா இருக்கும் பள்ளிவாசல்ல. மற்ற நாட்கள்ல வந்ததை விட இன்னைக்கு லுஹருக்கு கம்மியா இருக்கும், அசருக்கு கம்மியா இருக்கும். அப்புறம் பள்ளிவாசல் சில பள்ளிவாசல்களை போர்டு எழுதி ஒட்டி போடுறாங்க, இந்த மாதிரி ரமலான் காலங்களில் பள்ளிக்கு வந்தவர்கள் ரமலான் முடிந்ததோட காணாமல் போய்விட்டார்கள், கண்டுபிடித்து தரக்கூடியவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்று போர்டு எழுதி போடக்கூடிய அளவுக்கு சில பள்ளிவாசல்ல இருக்குது. கடைசியில் இமாமும் மோதினார் தான் இருப்பார், அந்த நிர்வாகிகள் இருப்பாங்க, மற்ற யாரும் வரமாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடாது. இது இறை அச்சம் கிடையாது. இது நோன்பு நமக்கு ஏற்படுத்திய மாற்றங்கள் கிடையாது. நோன்புகளை நாம பெற்ற பாடம் என்பது இறைவனை அஞ்சி வணங்கணுமா இல்லையா? அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான் என்பதற்காகத்தானே தொழுதோம். அல்லாஹ் நம்ம கேள்வி கேட்பான் என்பதற்காகத்தானே தொழுதோம். அந்த தொழுகையை மற்ற நேரங்கள் அல்லாஹ் கேட்கத்தானே செய்வான். ஏன் தொழுகலைன்னு கேட்கத்தானே செய்வான். அப்ப அதற்காக என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, இறைவனை அஞ்சியவர்களாக வரக்கூடிய காலங்களில் நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளணும். தொழுகை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கடமை. ஒவ்வொரு நோன்பாவது வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது, வருஷத்துக்கு ஒரு ஒரு மாசத்துல என்ன செய்யணும், நோன்பு பிடிக்கணும். தொழுகை என்பது ஒவ்வொரு நாளும் அஞ்சு வேளை நிறைவேற்றக்கூடியது. மூமினாக முஸ்லீமாக இருப்பார்களே ஆனால் கண்டிப்பாக என்ன செய்யணும், தொழுதாக வேண்டும். அப்ப இப்படியான ஒரு வணக்கத்தை நம்ம என்ன செய்யணும், இந்த ரமலானில் பெற்ற பாடம் அது நமக்கு தொடர்ச்சியாக என்ன செய்யணும், வரணும். இனி அஞ்சு வேளையும் தொழுகையாளிகளாக தொழுகக்கூடியவர்களாக அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் அடிப்படையிலையும் நம்மளுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இது நம்ம ரமலான்ல இருந்து நம்ம பெறக்கூடிய இன்னொரு பாடம். அது மாதிரி நம்ம நோன்பு பிடித்தோம். இந்த நோன்பு பிடித்தோம்னா என்ன, பகல் நேரங்கள்ல சாப்பிடல, அதே மாதிரி தண்ணி குடிக்கல, அது மாதிரி திருமணமானவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடல. இது மூன்றும் பிரதானமாக உள்ளது. இது என்னன்னு நீங்க பார்த்தீர்களே ஆனால் இது நமக்கு மற்ற நேரங்கள்ல அனுமதிக்கப்பட்டது. இப்ப உணவு நம்மளுடைய சொந்த சம்பாத்தியத்தில் சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தால், நம்முடைய சொந்த சம்பாத்தியத்தில் சாப்பிட குடிக்கக்கூடிய தண்ணியாக இருக்குமே ஆனால் எப்ப வேணாலும் குடிக்கலாம். ராத்திரில குடிக்கலாம், காலையில குடிக்கலாம், பகல்ல குடிக்கலாம், எப்ப வேணா. அந்த தண்ணி தான் குடிக்கக்கூடாது, அது ஹராம். அது போல சாதாரண தண்ணி இருக்கா இல்லையா, அது எல்லா நேரத்திலையும் குடிக்கலாம். ஆனாலும் ரமலான்ல வந்து பகல் காலங்களில் நம்ம குடிக்காம இருந்தோம்னா ஏன் குடிக்காம இருந்தோம்? இறைவன் குடிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறான். உன்னுடைய வீட்டில் இருந்தாலும், உன்னுடைய குடத்தில் இருந்தாலும், உன்னுடைய ஃப்ரிட்ஜில் தண்ணி இருந்தாலும், அடிக்கக்கூடிய வெயிலுக்கு ஜில்லுன்னு உள்ள இருந்தாலும் குடிக்க கூடாது. பகல் நேரத்துல குடிக்க கூடாதுன்னு சொன்னதுனால குடிக்காம இருந்தோம். அதே மாதிரி சாப்பாடு, ஹலாலான சாப்பாடு எப்ப சாப்பிட்டாலும் யாரும் கேட்க முடியுமா? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் சாப்பிடுறான். இன்னைக்கு அப்படி வாய்ப்பு போச்சு. விடிய விடிய சாப்பிடக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. பல ஹோட்டல்கள்ல பல டீ கடையில வாத்திலாக்கு விடிய விடிய மக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். காலையில ஆரம்பிக்கக்கூடியது அவன் நைட் ஷிஃப்ட் போட்டிருக்கிறான், விடிய விடிய சாப்பிடுறாங்க. சரி, யாராவது கேட்க முடியுமா? ஏன்டா சாப்பிடுறேன்னு கேட்க முடியுமா? முடியாது. ஆனா ரமலான் மாசத்துல பகல் நேரங்கள்ல சாப்பிடக்கூடாது.
இது உங்களுக்கு தடை. ஆக மொத்தம் நம்மளுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவுகளே பகல் நேரங்கள்ல தடை செஞ்சிருந்தான். இது இறைவனுக்கு கட்டுப்பட்டமா இல்லையா? இறைவன் சொன்னதை நம்ம ஏற்றுக்கொண்டோமா இல்லையா? சில பேர் அந்த அதுல விதி விலக்கா சில பேர் இருப்பாங்க. அவனுக்கு அல்லாவும் தெரியாது, மார்க்கமும் தெரியாது, இஸ்லாமும் தெரியாது, நோம்பும் தெரியாது, வணக்கமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாத சில பேர் என்ன செய்வாங்க, எப்போதும் போல இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வை ஓரளவுக்கு அஞ்சக்கூடிய, ஓரளவுக்கு பயப்படக்கூடிய, ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் கடைபிடிச்சமா இல்லையா? அவ்வளவு பசி எடுக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சாப்பிடலையே, அவ்வளவு தாகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம குடிக்கலையே, திருமணமாகி புது புது திருமணமானவர்கள் கூட தாம்பத்தியத்தில் ஈடுபடலையே. ஏன் நம்ம செஞ்சோம் அப்படி என்றால், இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், இறைவன் நம்மளை கண்காணிச்சு கொண்டிருக்கிறான், யாருக்கும் தெரியாமல் நாம் செய்தாலும் நம்மை படைத்தவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணம் தானே. அந்த எண்ணத்தின் அடிப்படையில தானே நம்ம அந்த காரியங்களை ஈடுபடாம இருந்தோம். அப்ப இது என்ன செய்யணும் என்றால், இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை நமக்கு ஏற்படுத்தணும். இறைவன் ரமலான் மாசத்துல இறைவன் நம்மளை பார்க்கிறான்னு உணர்ந்த நாம மற்ற மாசங்களில் பார்ப்பான்னு உணரணுமா இல்லையா? நம்முடைய ஹலாலான உணவாக இருந்தாலும் இறைவன் நமக்கு தடுத்திருக்கிறான் என்பதற்காக நம்ம விலகி இருந்த நாம மற்ற நேரங்கள்ல ஹராமான உணவுகள்ல நெருங்கலாமா? ஹராமா ஹராமான பானங்கள்ல நெருங்கலாமா? ஹராமான காரியங்கள்ல ஈடுபடலாமா? இதெல்லாம் யோசிக்கணும். இந்த ரமலான் என்பது ஒவ்வொரு வருஷமும் நம்மளை கடந்து போய்கிட்டு தான் இருக்குது. அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுது, நாம பாட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்கிறோம். அது போற போக்கில் அது போகுது, நாம போற போக்கில் நாம போறோம். இது வந்து ஒரு மாற்றம் கிடையாது. மாறணும். இந்த வருஷம் பத்து பேராக மாறணும், அஞ்சு வேளை தொழுகையாளிகளாக மாறணும், குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக மாறணும். அதே மாதிரி நோன்பு மற்ற நேரங்களில் நோன்பு நோக்கக்கூடிய சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது, உபரியான நஃபிலான நோன்புகள் இருக்கிறது, அதையெல்லாம் பிடிக்கக்கூடியவர்களாக மாறணும். இந்த நோன்பு நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன சொல்ல போனா எந்த அளவுக்கு என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களை திருமணம் முடிக்க வசதி இருக்கக்கூடியவர்கள் திருமணம் முடித்து விடுங்கள். திருமணம் முடிப்பதற்கு யாருக்கு சக்தி இல்லையோ அவர்கள் நோன்பு பிடிங்கள்ங்கிறாங்க. அது உங்களுடைய இச்சையை கட்டுப்படுத்தும்ங்கிறாங்க. அப்ப ஒரு மனிதன் வந்து தன்னுடைய அந்த இச்சைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இந்த நோன்பு இருக்கிறது. அப்ப நோன்பு இறைவனோட நெருங்கக்கூடிய இறை வணக்கத்துல முக்கியமான ஒரு வணக்கமாக இருக்கக்கூடிய இந்த நோன்போடு நம்ம என்ன செய்யணும், தொடர்புல இருக்கணும். நம்ம சும்மா என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மாவெல்லாம் நோன்பு பிடிப்பாங்க. வருவாங்க, ஃபஜ்ர் தொழுது வருவாங்க, ஆயிஷாவை ஏதாவது சாப்பிட இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை ஒண்ணும் இல்லை அப்படின்னா நோன்பா இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதே மாதிரி சுன்னத்தான நோன்புகள், மாசத்திற்கு மூன்று நோன்பு சுன்னத்தான நோன்பு இருக்கிறது. அதே மாதிரி திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் பிடிக்கக்கூடிய சுன்னத்தான நோன்பு இருக்கிறது. அது மாதிரி அரபா நோன்பு இருக்கிறது. இந்த மாதிரியான அதே மாதிரி செவ்வாய் மாசம், இந்த மாசத்துல ஆறு நோன்பு என்ற ஒரு சுன்னத்தான நோன்பு இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பிடிக்கணும். இதெல்லாம் நமக்கு இறை அச்சத்தை உண்டு பண்ணும். இறை அச்சமுடைய இறை அச்சத்தோடு வாழக்கூடிய மக்களாக நம்ம மாற முடியும். அதுதான் அல்லாஹ் நம்ம இடத்துல எதிர்பார்க்கக்கூடியது. அதுலதான் நம்ம மாற வேண்டும். சும்மா வந்து எத்தனையோ நோன்புகள் கடந்த மாதிரி இந்த மாதிரி போயிடக்கூடாது. போன நோன்புல இருந்தவர்கள் இந்த நோன்புல இல்ல, இந்த நோன்புல இருக்கக்கூடியவர் அடுத்த நோன்புக்கு இருப்போமா என்பது நமக்கு தெரியாது. அப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணுமா இல்லையா? மற்ற விஷயங்கள்ல பயன்படுத்தணுமா இல்லையா? வாய்ப்பு கிடைச்சா எப்படியாவது கவி பிடிச்சிடணும் அப்படின்னு பாக்குறோமா இல்லையா? ஆண்களாக இருந்தா வேலையை நம்ம கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன்னு. அதே மாதிரி ஒரு வரனாக இருந்தால் மாப்பிள்ளைக்கு பொண்ணு பாக்குறதா இருந்தாலும் சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறதா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு பணக்கார இடமா மாட்டிக்கிச்சுன்னு வைங்க, அல்லது நல்ல ஒரு ஒழுக்கமான மாப்பிள்ளையா மாட்டிக்கிட்டான், அல்லது நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணா மாட்டிக்கிட்டாங்க, விட்டுறக்கூடாது, உடனே பிடிச்சிடணும் அப்படின்னு பிடிக்கிறமா இல்லையா? அப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துற மாதிரி இது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு இது ரமலான் என்பது. அது ரமலான் போயிருச்சு, அதுல இருந்து நம்ம அடுத்து என்னது படிப்பின பெறணும் என்ன, அதை தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் அதுல ஈடுபட்ட மாதிரி நம்ம ஈடுபடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரமலான் மாசத்தை அடைந்து அதன் மூலமாக எவன் ஒருவன் சுவனத்தை அடைந்து கொள்ளவில்லையோ அவன் நாசமா மூக்கு மண்ணை கவட்டும்ங்கிறாங்க. அப்ப ஏன் இந்த ரமலான் மாசத்தை அடைந்தவர்கள் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அமல் செய்ய வேண்டும். ரமலானில் ஈடுபாடோட இருந்தோமா இல்லையா? வணக்க வழிபாடுகள் செஞ்சோமா இல்லையா? தொழுதமா இல்லையா? நோன்பு பிடித்தமா இல்லையா? அந்த காரியங்கள் தொடர்ச்சியாக நடக்கணும். அது மாதிரி தான தர்மங்கள்ல ஈடுபட்டாங்க. கொஞ்சம் கஞ்சனாக இருந்தால் கூட சரி கொடுக்காட்டா கேட்பாங்களா அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடியவர்களும் இருந்தார்கள். வீட்டுல ஐம்பது ஐம்பது ரூபாய் மாத்தி வச்சு வரக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடியவங்க இருந்தாங்க. எப்போது வர மாதிரியான அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கக்கூடியவர் அப்படியும் இருந்தார்கள். கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். இப்படிலாம் இருந்தமா இல்லையா? தான தர்மங்கள் கொடுக்கணும். இந்த ரமலான்ல வந்து இன்னும் ஒரு மகிழ்ச்சியான என்னன்னா, எல்லாருடையும் காசு குவிஞ்சு கிடக்கும். ஒரு ஏழையாக இருந்தாலும் சொந்த பந்தங்கள், பெருநா காசுகள், தான தர்மங்கள், சக்காத்துகள், இந்த மாதிரியாக என்ன செஞ்சிடும், இந்த மாதிரியான மாற்றங்கள் நம்ம இருக்கக்கூடாது. அது எப்படியான மாற்றமா இருக்கணும்? நமது உள்ளத்தை பண்படுத்தக்கூடிய, உள்ளத்தை மாற்றக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கணும். அப்ப நோம்புல தான தர்மங்கள் செஞ்சோம், அதே மாதிரி மற்ற காலங்களையும் செய்யணும். கஷ்டப்படக்கூடியவர்கள் நம்ம பார்க்கணும். நமக்கு அடுத்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க சிரமப்படக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்யணும். அது மாதிரி எத்தனையோ ஏழைகள் இருப்பாங்க, அவர்கள் தேடி வரமாட்டாங்க, யார்கிட்டையும் போய் யாசகம் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஏழைகளாக இருந்தால் அவர்கள் கண்டறிந்து உதவி செய்யணும். அக்கம் பக்கத்து சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்யறது இல்லை. நம்மளுடைய பெரியம்மாவா இருப்பாங்க, சின்னம்மாவா இருப்பாங்க, மாமாவா இருப்பாங்க, மாமியா இருப்பாங்க, சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அண்ணன் தம்பிகள் சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவான், கண்டுக்கிறதே கிடையாது. ஆனா வெளியில கொடுக்கிறது பெரிய வள்ளலுங்கிற சொல்றதுக்கு அளவுக்கு என்னது, வெளியில தான தர்மம் செய்யறது. இவர் பெரிய என்னது பத்தாயிரம் ரூபாய் எழுதிக்க, இருபதாயிரம் ரூபாய் எழுதிக்க, பெத்த தாய்க்கு தாயை கவனிக்கிறது கிடையாது, தகப்பனுக்கு சுகர் மாத்திரை வாங்கி கொடுக்கறது கிடையாது. இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் மாற வேண்டும். இந்த ரமலான் அவர்களை மாற்ற வேண்டும். ஏன்? இந்த ரமலான்ல இறையச்சம் நமக்கு ஏற்படும் அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. அல்லாஹ்வை பயந்தவர்களால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்று அஞ்சக்கூடியவர்களால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். எவன் எக்கேடு கிட்டா போனா நமக்கு என்ன அப்படின்னு போவங்க போயிடுவாங்க. அல்லாஹ் நாளைக்கு கேட்பானே, நம்மளை பிடிப்பானே, மறுமையில விசாரிப்பானே, அவனுடைய விசாரணைக்கு முன்னாடி நம்ம நிக்கணுமே என்று அஞ்சக்கூடியவர்கள் இதையெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக வாழ வேண்டும். அது மாதிரி என்னது, படிக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளவு தவறான வழியில போய்கிட்டு இருக்கிறாங்க.
எவ்வளவு தரம் தாழ்ந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. நாலு நண்பர்கள் சேர்ந்து விட்டால் எவ்வளவு கெட்டு போறாங்க. ஆனா இவர்கள்லாம் நோன்பு காலங்கள் எப்படி இருந்தவர்கள்? இறைவனை அஞ்சி வாழ்ந்தவர்கள், இறைவனுக்கு பயந்து வாழ்ந்தவர்கள், நோன்பு நோற்றவர்கள். நம்மளை யாரும் கேட்க முடியாத தூரத்திற்கு ஒரு காலேஜுக்கு போயிட்டோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுலாவுக்கு போயிட்டோம், நம்மளை யாரும் பார்க்கல, நம்மளை யாரும் கேட்க முடியாது என்றவுடன் அவர்கள் எப்படி திரிகிறார்கள்? மது அருந்தக்கூடியவர்களாக, கூத்து கும்மாளம் அடிக்கக்கூடியவர்களாக, கேலி கிண்டல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக, பாவங்களை அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர்களாக, தவறான வழியில செல்லக்கூடியவர்களாக, மது பழக்கத்திற்கு போதை பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடியவர்களாக இப்படி இளைஞர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இந்த ரமலானில் பெரிய மாற்றம் அடைய வேண்டும். இந்த ரமலான் நம்மளுக்கு ஒரு பண்படுத்த பண் என்னது, நம்முடைய உள்ளம் பண்பட்டதாக நம்ம மாற்ற வேண்டும். அப்படின்னா தான் இந்த ரமலானுக்கு நம்ம கெட்டு கிடைச்ச பயன், இந்த ரமலானில் நாம் அடைந்த பயன் அப்படின்னா தான் என்ன செய்யும், அது இருக்கும். அதே மாதிரி பெண் பிள்ளைகள் காலேஜ் படிக்கிற ஒரு பேர்ல ஒழுக்கமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்லவர்கள் நிறைய இருக்கிறாங்க, இறைவனுக்கு பயந்து வாழக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறாங்க. தவறி போறவர்களும் இருக்கிறாங்களா இல்லையா? நம்மளை யார் பார்க்க போறா, நம்மளை யார் கேட்க போறா என்று தவறி போகக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு மறுமையில் அத்தனை பேருக்கு முன்னாடி அல்லாஹ் விசாரிப்பானே, அல்லாஹ் கேட்பானே, எவனுக்கு தெரியாமல் மறைத்தாலும் என் இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், என் இறைவனுடைய பதிவேட்டில் பதிவு செய்யப்படுகிறது, என் இறைவன் நாளைக்கு மறுமையில விசாரிப்பான் என்ற எண்ணம் இருந்தால் அவர்கள் தன்னை சீர்திருத்திக் கொள்வார்கள், தன்னை சரிப்படுத்திக் கொள்வார்கள். இந்த எண்ணங்கள் இல்லை என்றால் கெட்டு போவார். யார் கேட்க முடியும் நம்மளை? நம்மளை யார் பார்க்க போறது? ஆனா இன்னைக்கு நிறைய பேர், நிறைய எல்லாரும் பார்க்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல சிசிடிவி கேமரா இருக்குது, நமக்கு தெரியல. நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரியாக மாட்டி தான் நிறைய சமூக வலைதளங்கள்ல வெளியாகிறது. நாம யாருக்கு தெரிய போகுதுன்னு போறோம், ஆனா சிசிடிவில வெளியாகிறது. ஆனா அல்லாஹ் அத்தனையும் ரெக்கார்டு பண்ணி கொண்டிருக்கிறான், அத்தனையும் பதிவு செய்யப்படுகிறது. நீங்க ஒவ்வொருத்தரையும் அல்லாஹ் எப்படியெல்லாம் கண்காணிக்கிறான் என்றால் உங்களுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளும் கண்காணிக்கப்படுகிறது. உங்களுடைய கழுது பிரடி நரம்புல பிரடிக்கு கீழே அல்லாஹ் ஒரு சிப்பு வச்சிருக்கிறான், அல்லாஹ் ஒரு ஏட்டை வச்சிருக்கிறான். உங்களுடைய முழு செயல்பாடுகளும் அதில் பதிவு செய்யப்படும். உங்க மூளையிலிருந்து வரக்கூடிய எல்லா உத்தரவுகளும் கமாண்டுகளும் அதில் பதிவு செய்யப்படும். நீங்க நல்ல செய்திகள் பேசக்கூடிய நேரத்துல வலது தோளில் இருக்கக்கூடிய வானவர் அதை எழுதி கொள்வார். கெட்ட பேச்சுகள் பேசக்கூடிய நேரத்தில் இடது தோளில் இருக்கக்கூடிய வானவர் அதை எழுதி கொள்வார். உங்களுக்கு முன்னும் பின்னும் கண்காணிக்கக்கூடிய வானவர்களை எல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறான். அதுபோக இறைவன் தன்னந்தனியாக ஒவ்வொருத்தரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இத்தனை கண்காணிப்பு வளையங்களும் அங்கு என்ன செய்யப்படும்? திறந்த புத்தகமாக விரிக்கப்படும். உங்களுடைய செயல் ஏடுகள், பதிவேடுகள் விரித்து உங்களுக்கு காண்பிக்கப்படும். யாரை ஏமாத்திர முடியாது. இந்த உலகத்திலே நிறைய மாட்டிக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் விட அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு என்பது ரொம்ப பலமானது. யாரும் தப்பிக்க முடியாது, எந்த ஒன்றும் விடுபடாது. ஏன்னா மறுமை நாள்ல வந்து குற்றவாளிகளுடைய அந்த சொல்ல இருக்க அவங்க பேசக்கூடிய பேச்சு, அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒப்புதல் வாக்கு மூலம் அதுவே சிறந்த சான்றா இருக்குது. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். யா வைலத்தனா, எங்களுக்கு ஏற்பட்ட நாசமே, மாலி ஹாதல் கிதாப், இது என்ன ஒரு புஸ்தகம், லா யுஹாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா எந்த ஒரு பெருசையும் எந்த ஒரு சிறுசையும் விடாமல் அத்தனையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது என்னடா இது புஸ்தகம் அப்படி என்று சொல்லி மறுமையில வந்து காபிர்கள் கேட்பார்கள், குற்றவாளிகள் கேட்பார்கள். யாருடைய பதிவேடு வந்து இடது இடது கையில் கொடுக்கப்படுகிறதோ, யாருடைய பதிவேடு முதுகுக்கு பின்புறமாக கொடுக்கப்படுகிறதோ, அவர்கள் அந்த புஸ்தகத்தை பார்த்த உடனே, செயலியேடுகள் பதிவேடுகளை பார்த்த உடனே அலறி ஒப்பாரி வைப்பார்கள். இது என்னடா புஸ்தகம் இது, எவனும் நம்ம பார்க்கல, நம்மளை எவன் கேட்க கேட்க போறேன், கேட்க முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம், அத்தனையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத, அத்தனையும் நம்முடைய கையில் இருக்கிறத என்று சொல்லி அவர்கள் ஒப்பாரி வைக்கக்கூடிய, அழுகக்கூடிய, அவர்கள் கதறக்கூடிய காட்சி எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப என்னென்ன வழங்கணும், நம்ம அடைந்திருக்கக்கூடிய ரமலான் அதை தாண்டிட்டு நம்ம இன்னைக்கு பெருநாள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த மகிழ்ச்சி வந்து நமக்கு தொடர வேண்டும், மறுமை வரைக்கும் தொடர வேண்டும், சொர்க்கத்திற்கு நுழைகிற வரைக்கும் இந்த மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த உலகத்தில் நம்ம படைக்கப்பட்டதனுடைய நோக்கமே என்ன தெரியுமா? இறைவனை வணங்குவதற்காக தான், வேற எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. இறைவன் நம்மளை படைக்க வேண்டிய எந்த என்ன தேவை இருக்குது? அவனை வணங்குறதுக்கு ஆட்கள் இருந்தாலும், வானவர்கள் போன்றவர்கள் இருந்தாலும், அல்லாஹ் நம்மளை என்ன செய்யறான்? படைச்சிருக்கிறான். அவனை வணங்குவார்கள், சிந்தித்து வணங்குவார்கள், விளங்கி வணங்குவார்கள், கட்டளையை ஏற்று செயல்படுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். ஆனா அவனை வணங்க மறுத்து கொண்டிருக்கிறோம். நம்மள இருக்கக்கூடியவர்கள் இணை வைப்பு காரியங்கள், பெரும் பாவமான காரியங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் விட்டு விலகணுமா இல்லையா? இந்த நோன்புல அல்லாஹ்வை நம்ம நம்புறோமா இல்லையா? உள்ளத்துல அல்லாஹ் என்ற ஒண்ணு இருக்குது நம்புறோமா இல்லையா? அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு நம்ம இடத்துல இருக்குதா இல்லையா? இந்த உணர்வு என்பது எப்போதும் வரணும், எல்லா நிலையிலும் வரணும். செவ்வாய் மாசத்துலயும் வரணும், ரபியுல் அவ்வல்லையும் வரணும், முஹர்ரத்திலையும் வரணும், சபர்லையும் வரணும், எல்லா மாதமும் வரணும். அல்லாஹ் நம்மளை எப்போதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறான். யாருடைய கண்ணுக்கு தெரியாமல் நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் இறைவனுடைய இறைவனுடைய அந்த பார்வையிலிருந்து தப்ப முடியாது. அனைத்தையும் சூழ்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு நம்ம இடத்துல மேலோங்கி இருக்குமே ஆனால் அதுதான் இறையச்சம். இறையச்சம்னா என்ன, தனியா விற்கிறது கிடையாது. போய் நூறு ரூபாய் கொடுத்து இருநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வர்றதுக்கு. இறைவனை பற்றி உண்டான பயம், நாளைக்கு மறுமையில தண்டிப்பான் என்ற ஒரு அச்சம், நாளைக்கு நரகத்துல போட்டா நம்மளை எவன் கேட்க முடியும், நம்மளை எவன் காப்பாற்ற முடியும் என்ற ஒரு பயம் இருக்குமே ஆனால் ஒவ்வொருத்தரும் தன்னை சீர்படுத்திக் கொள்வார்கள், தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக் கொள்வார்கள். அதற்கு ஒரு கேடயமாகத்தான் இந்த ரமலான் நம்மளை கடந்திருக்கிறது. ரமலான்ல நம்ம எவ்வளவு ஒழுக்கமாக, எவ்வளவு நல்லவர்களாக, எப்படி இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக வாழ்ந்தோமோ, என்னென்ன நல்ல காரியங்கள் எல்லாம் செய்தோமோ. நான் சொன்னது சும்மா மேலோட்டமாக குர்ஆனை ஓதுனோம், தொழுதோம், அதே மாதிரி நோன்பு பிடித்தோம், தான தர்மங்கள் செய்தோம், இப்படி நம்ம சொல்றோம். இது போக நீங்க கூடுதலாக செய்திருப்பீர்கள் தான் நல்ல காரியங்கள், நல்லறங்கள். அதையெல்லாம் என்னது அடுத்தடுத்த காலங்களில் உங்களிடத்துல தொடர வேண்டும், தொடர்ச்சியாக வர வேண்டும். அப்படி வந்தால்தான் இந்த நோன்பு உங்களிடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இல்ல எப்போதும் போல பழைய குருடி கதவை இருந்தா முடிஞ்சு போச்சு, தொழுகை முடிஞ்சு போச்சு, இதோட போற சினிமா பார்க்க போறோம்னு போனீங்கன்னு வைங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
நோன்பு உங்களை கலைந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தொழுகை பள்ளிவாசல் பக்கம் போகலன்னு வைங்க, நோன்பு உங்களை கலைந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. குர்ஆனை துறக்கல மறுபடியும் பட்டு துணியை சுத்தி மேல வச்சுட்டோம்னு வைங்க, ரமலான் உங்களை கலைந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தான தர்மங்கள் செய்யாமல் இறுக்கி மூடி கொண்டோம்னு வைங்க, நோன்பு உங்களை கலைந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்னது, புது ட்ரெஸ் போட்டு பெருநா கொண்டாடணும், இது ஒரு மாற்றம். பட்டின கடந்து என்னது உடம்பு மெலிஞ்சு போனது, இது ஒரு மாற்றம். இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்ப ஒரு மூமின் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இறைவனை எந்த நேரமும் அஞ்ச வேண்டும், எந்த நேரமும் இறைவனை பயப்பட வேண்டும். இறைவனுடைய கண்காணிப்பின் கீழ் நம்ம இருக்கிறோம், நம்மளை கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு இருக்கணும். இப்போ ஒரு திருடக்கூடியவனாக இருந்தால் கூட ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறான், பெரிய மாலுக்கு போறான், அவன் திருடுற என்ன வருமா? வராது. ஏன்? அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிகள் யாரும் பார்க்காட்டாலும் செக்யூரிட்டி கேமரா நம்மளை பார்த்துக்கிறதுக்கு உணர்வு இருக்கும். அவன் திருட மாட்டான். திருடனாக இருந்தா கூட, எவ்வளவு பெரிய கில்லாடியாக இருந்தால் கூட கை வைக்க மாட்டான். ஏன்? யாரு பார்க்கறான்னு தெரியாது. ஆனா உள்ள உட்கார்ந்து என்ன செய்வான்? கம்ப்யூட்டர்ல பாத்துக்கிட்டு இருப்பான். வெளியில போக முன்னாடி சுத்தி வளைச்சிருவாங்க. அப்ப இந்த ஒரு உணர்வு இருக்குமா இல்லையா? அதே மாதிரி இறைவன் நம்மளை பிடித்து கொண்டிருக்கிறான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். பல நேரங்கள்ல நம்ம விட்டுருவான், போகட்டும் போகட்டும், திருந்திருவான் திருந்திருவான் என்ற அவகாசங்கள். ஆனா நம்ம திருந்தவில்லை என்றால் ஒரு நேரத்துல இல்லாட்டா ஒரு நேரம் பிடிச்சு தூக்கிடுவான். நம்ம எல்லாம் கடற்கரை ஓரத்துல இருக்கக்கூடியவர் நம்மளுக்கு தெரியும் தூண்டி போடுறதை பத்தி. கடல்ல தூண்டி போட்டு மீன் பிடிப்போமே, நல்ல மிதப்பு கட்டைன்னு ஒரு போட்டிருப்போம், தூண்டில புழுவை குலுக்கி உள்ள போட்டுருவான். அது மீனை வந்து அப்படியே சாப்பிட்டு அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும். நல்லா மீன் பிடிக்க தெரிஞ்ச யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, தூண்டிய உடனே வெட்ட மாட்டாங்க. மேல மிதப்பு கட்டைன்னு ஒண்ணு போட்டிருப்போம். அந்த மிதப்பு கட்டை நல்லா கீழே இறங்குற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம். கனவா பிடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த மிதப்பு கட்டை நல்லா கீழே இறங்குச்சுன்னா என்ன அர்த்தம்டா, அவங்க போய் வசமா சிக்கிட்டான்னு அர்த்தம். அது இப்படி வாயில வச்சுக்கிட்டு அப்படியே சுத்துவாங்க. அது என்ன நினைக்கும் மீனே, ஆஹா நம்ம போற பக்கமெல்லாம் வருது, நமக்குன்னு ஒரு இறைய போட்டிருக்கிறானே, நம்ம எங்கிட்டலாம் போறோமோ அங்கிட்டலாம் வருது அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மிதப்பு கட்டை கீழே தாழ்ந்த உடனே ஒரு வெட்டு வெட்டினோம்னா சிக்கிரும், அது தன்னால மேல வந்துடும். அந்த மாதிரி எல்லாம் நம்மளை ஃப்ரீயா விட்டுருக்கான்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம பல நேரங்கள்ல அவகாசம் கொடுப்பான், மாறிடுவான், திருந்திருவான், நல்லவனா மாறிடுவான், மரணிக்க வரக்கூடிய அவகாசம். அல்லது சில பேருக்கு என்ன செய்வான், பல நேரங்கள்ல எல்லாம் வெட்டிடுவான், ஒரு நரம்பு பிடிச்சி இழுத்துருவான், செயல் இழக்க வச்சிருவான், முடக்கிடுவான், நஷ்டத்தை ஏற்படுத்திடுவான், ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டுருவான். பாக்குறோமா இல்லையா? நம்ம ஊர்கள்ல ஒவ்வொரு ஊர்களும் பாக்குறோமா இல்லையா? கொடி போட்டு வாழ்ந்தவர்கள் எல்லாம் கோவணம் கட்டுறதுக்கு துணி இல்லாம அலைந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். இது எல்லா ஊர்லயும் இருக்கிறது. அந்த மாதிரி பெரிய ராயல் அவனுக்கு பின்னாடி பத்து பேர் கார் வரும், ஆளுக்கு அப்படி அப்படி போவாங்க. கடைசியில ஒண்ணும் இல்லாம போனா அவனுக்கு பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. அவன் மற்றவர்கள்ட்ட டீ வாங்கி கேட்கக்கூடிய நிலைமையெல்லாம் நடக்குதா இல்லையா? இப்படி எல்லாம் எல்லாம் ஆக்கிடுவான். நல்ல தெம்பும் திரகாத்திரமா இருந்த எத்தனை பேர் செயலிழந்து போயிட்டாங்க. அப்ப இதையெல்லாம் அஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் நம்மளை ஃப்ரீயா விட்டுருக்கிறான், நம்மளை திறந்து விட்டுருக்கிறான், நம்ம போற போக்குல நம்ம போறோம், நம்மளை யாரும் கேட்க முடியாதுன்னு நினைச்சீர்களே ஆனால் அவன் பிடிக்கக்கூடிய நேரத்துல யாரும் தப்ப முடியாது. இன்ன பதுச ரப்பிக்கல சதீத், உமது இறைவனுடைய பிடி ரொம்ப கடுமையானது என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதனால அல்லாஹ்வை அஞ்சி நம்ம வாழ்வோம். இந்த ரமலான் நம்மளை கடந்து கடந்து சென்று விட்டது. ஆனா அடுத்த ரமலான் வரக்கூடிய காலம் வரைக்கும் அடுத்த ரமலானை சந்திக்கக்கூடிய வரைக்கும் இந்த ரமலானில் என்னென்ன நல்ல காரியங்கள் எல்லாம் செய்தோமோ அந்த நல்ல காரியங்கள்லாம் நம்ம இடத்துல தொடர வேண்டும். இறைவனை அஞ்சி வாழக்கூடியவர்களாக, இறைவனுடைய அன்பை பெறக்கூடியவர்களாக, இறைவனுடைய மன்னிப்பை பெறக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நம்ம முடிச்சிருவோம். இந்த இறையச்சம் என்று உங்களுக்கு வந்து விடுமையானால், இறைவனை பற்றி உண்டான அச்சமும் இறைவனை பற்றி உண்டான பயமும் இறைவன் மறுமையில நம்மளை தண்டிப்பான் என்ற இறைவன் நம்மளை தண்டிப்பான் என்ற ஒரு அச்சமும் உங்களுக்கு வந்து விடுமையானால் நீங்க தான் இறையச்சமுடையவர். நீங்க இறையச்சமுடையவர்களாக ஆகிவிட்டால் சொர்க்கமே உங்களுக்கு தான். சொர்க்கம் யாருக்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான்? எல்லாத்துக்கும் கிடையாது. சொர்க்கம் என்பது இறையச்சமுடையவர்களுக்காகத்தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அது படைக்கப்பட்டிருக்கிறது. இறைவனை அஞ்சி யார் இந்த பூமியில் வாழ்கிறார்களோ அவர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. நரகம் யாருக்கு படைக்கப்பட்டிருக்கிறது? இறைவனை மறுத்து வாழக்கூடிய, இறை நிராகரிப்பில் வாழக்கூடிய காபிர்களுக்காக. அப்ப இறைவனை அஞ்சி வாழணுமா, இறைவனை மறுத்து வாழணுமா, இறைவனுடைய கட்டளைகளை புறக்கணித்து வாழணுமா என்பதை நாம முடிவு செய்து கொள்ளணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வசாரிவு, நீங்கள் விரைந்து வாருங்கள், இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிஹிம் ஜன்னத்தின் அருளுக சமாவாத்தி வல் அருள் உஇத்தத் லில் முத்தகீன். உங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் வானம் பூமியை விட விசாலமாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள். முத்தகீன்களுக்காகவே அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது, இறையச்சமுடையவர்களுக்காகவே அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இது சொர்க்கம் தயாரிக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இறை அச்சமுடையவர்களாக நம்ம ஆகி இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக நம்ம வாழ ஆரம்பித்து விட்டோமே ஆனால் அல்லாஹ்வுடைய அருளும் மன்னிப்பும் கிடைக்கும், சொர்க்கமும் நமக்கு கிடைக்கும். அதுதான் அந்த உலகத்துல நமக்கு நம்ம எதிர்நோக்கி போகக்கூடிய மிகப்பெரிய லட்சியமே என்னது? சொர்க்கத்தை நோக்கிய பயணம். அந்த பயணத்துல மிக முக்கியமானது இறையச்சம் என்பது. அது இந்த ரமலானை அடைந்தவர்கள் அடைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அது அடைந்தோமா இல்லையா என்பது அதனை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள்ல தான் வெளிப்படும். ஒரு காரியத்தின் மூலமா நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன, அதை தொடர்ந்து வரக்கூடிய ரமலான்ல நீங்க பெற்ற, ரமலானில் நீங்கள் அடைந்த இறையச்சம் என்பது அதனை தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய, நன்மையான காரியங்களில் ஈடுபடக்கூடிய, அதே மாதிரி என்னது தான தர்மங்களில் ஈடுபடக்கூடிய, அதே மாதிரி குர்ஆன் ஓதுற திக்ர் தஸ்பீஹ்களில் ஈடுபடக்கூடிய அந்த மாதிரியாக நீங்கள் தொடர்ந்தீர்களே ஆனால் உங்களுக்கு இறையச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இல்ல நோம்புக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அது மாதிரி தான் இப்பயும் இருப்போம் என்றால் உங்களுக்கு இந்த வருட நோன்பின் மூலமாக இறையச்சம் ஏற்படவில்லை. அந்த நிலையில் உங்களுடைய மரணம் சந்திக்குமேயானால், மரண நிகழ்மையானால், இறையச்சம் இல்லாதவர்களாக நீங்கள் மரணிப்பீர்களேயானால் நாளை மறுமையில வந்து இறைவனிடத்தில் மாட்டிக்கொள்வீர்கள் என்று கூறி இறையச்சமுடையவர்களாக வாழ வேண்டும், இறைவனை அஞ்சி வாழ்ந்து இறைவனுடைய அன்பை பெற்று சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.